திருவள்ளூர் அருகே பாலியல் குற்றம் குறித்து புகார் அளிக்க சென்ற கர்ப்பிணி பெண் உட்பட மூவர் மீது காவல் நிலையத்தில் கொலைவெறி தாக்குதல் நடந்தது. அண்ணாநகர் சிறுமி விவகாரம், அரக்கோணம் திமுக நிர்வாகியால் பாதிக்கப்பட்ட பெண், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் எஃப்ஐஆர் லீக் போன்றவைகளை பார்க்கும்போது தமிழக காவல்துறை முற்றாக சீரழிந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஒரு காலத்தில் எப்படி இருந்த காவல்துறை, தலைமை சரியாக இல்லாததே இதற்கு காரணம். தலைமை சரியாக இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? அதிமுக ஆட்சியில் காவல்துறையில் நடந்த பெரும் புரட்சி ஒன்றை உதாரணமாக சொல்லலாம். காவல் நிலையங்களுக்கு செல்லும் பெண்களுக்கு இன்று நடப்பது போன்ற கொடுமைகள் எதுவும் நடக்கக்கூடாது என்றுதான் அதிமுக ஆட்சி காலத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்கினார் புரட்சி தலைவி.